இல்லாமல் தெலுங்கு ஊடகங்களையும் மலையாள ஊடகங்களையும் நிறைய இந்த ஹாட் நியூஸ் மூணு நாளா முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடி கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு புகழை விட எனக்கு இந்த மூணு நாள் ரொம்ப நிறைய புகழ் கிடைச்சிருக்கு பயங்கர பப்ளிசிட்டி எனக்கு பட் இன் அ வெரி வெரி நெகட்டிவ் சென்ஸ் ஸோ இதை பத்தின ஒரு தெளிவும் கிளாரிட்டியும் கொடுக்கணும் பிளஸ் சில விஷயங்கள் வந்து மீடியால போய்கிட்டு இருக்கிறது ஆர் மீடியா கையாளுகிற விதம் வந்து சரியல்ல என்பதை பணிவன்புடன் நான் வந்து தாழ்மையாக தெரிவித்துக் கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக கூட்டினது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு உடம்புல எனக்கு ஆர்த்ரைடிஸ் இஷ்யூஸ் இருக்கு த்ரோட் இஷ்யூஸ் சைனஸ் லுட்டு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது அண்ட் எனக்கு ஆல்மோஸ்ட் இப்போ மெனோபாஸோட பிகினிங் ஆரம்பிச்சாச்சு என்னுடைய ஏஜுக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு மெனோபாஸ் பிகினிங் ஆரம்பிச்சாச்சு இதனால முதல்ல உங்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா ஒரு பெண்ணினுடைய உடல் நலமும் மனநலமும் எவ்வளவு விஷயங்கள் ஒரு பெண்ணு சுமந்துகிட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு பெண் சுமந்துகிட்டு நடக்கிறாங்கிறது நிறைய பேர் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க அவங்கவங்க அவங்கவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தெரியதை தவிர்த்து வெளியிலிருந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை பேஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா வந்து மக்கள் வந்துட்டு கல்லடிச்சிட்டு போயிடுறாங்க அவதூறான வார்த்தைகள் பேசுறாங்க தவறான செய்திகள் நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு மனுஷன் செஞ்சா அது பத்து தான் போகுதுன்னா ஒரு தவறான செய்தி அவதூறான செய்தின்னா அது ஆயிரம் பேருக்கு போ போகக்கூடிய ஒரு துர்பாகியமான மோசமான மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இருக்கு அவர் இன்னைக்கு நம்மளுடைய செலிபிரிட்டி மீடியா பத்திரிகை இந்த நிலைமையில இருக்கு எனக்கு பத்திரிகையாளர்களோ மீடியா நண்பர்களோ எனக்கு யாரும் எதிரி கிடையாது ஃபர்ஸ்ட் அதனால நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் உங்களை யாரையும் நான் வந்துட்டு கோவத்துல திட்டத்துக்காகவோ இது பண்ற உங்களுக்கு மனசு கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நான் இந்த மீட் வந்து கூட்டல அதனால மனசுல இருக்கிற சில விஷயங்கள் உண்மை உண்மையை வந்துட்டு பேசணும் உண்மையான வேதனை என்ன உண்மையா நடக்கிற பிரச்சனை என்னங்கிறது சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்க எல்லாரையும் நான் முதல்ல கூப்பிட்டு இருக்கேன் அதனால நான் ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் கோபமாக ஏதாவது பேசினா உங்களை தனி நபர்களை எவரையும் தாக்குவதற்காக அல்ல அவல நிலைமைகளை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சொல்லிட்டு நீங்க தயவு செஞ்சு ஒரு ரைட் அண்ட் பாசிட்டிவ் சென்ஸ்ல நீங்க எடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரச்சனை ஓடிட்டு நான் சூசைட் பண்ணி அட்டன் பண்ணேன் இல்ல சார் சூசைட்லாம் பண்ணிக்கல எனக்கும் என் கணவருக்கும் பயங்கர பிரச்சனை சார் நான் ஒரு வீடியோ வெளியிட்டேன் என் கணவர் வந்து கரெக்டான நேரத்துல என் கணவர் இந்த விபத்து பிரச்சனை நடக்கும் போது நான் ஹைதராபாத்ல இருக்கேன் மார்ச் நாலாம் தேதி காலையில பதினொன்றரை மணி தான் நான் கொச்சின்ல இருந்து ஹைதராபாதுக்கே வந்தேன் ஏன்னா பிப்ரவரி மாசம் நான் வந்து எல்எல்பி ஸ்டூடெண்ட் இந்த வயசுல நான் வந்து லா படிச்சுக்கிட்டு இருக்கேன் என்னுடைய பைனல் இயர்ல இருக்கேன் ஃபைவ் செமஸ்டர் முடிஞ்சு போச்சு பிப்த் செமஸ்டர் எக்ஸாம் பிப்ரவரி மாசம் நடந்தது பயங்கர ஹெவி ஸ்ட்ரெஸ்ல கம்ப்ளீட்டா படிச்சு நல்லபடியா எக்ஸாம் எழுதி முடிச்சு எனக்கு ஜனவரி மாசத்துல இருந்து உடம்பு ரொம்ப மோசமா இருந்திருக்கு எனக்கு வந்து லங்ஸ்ல மெயினா ஃபுளுட் கலெக்ட் ஆகி லங் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு ஒன்றரை மாசமா இருமல் நெஞ்சு வலியோட தான் நான் வந்து ஒரு நாலஞ்சு ஷோ பிப்ரவரி மாசத்துல இருந்து பாடி முடிச்சேன் ஜனவரியிலிருந்து எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது இதோடையத்தான் நான் வந்து கடைசியா இப்ப சிவராத்திரி மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் நடந்த ஒரு அஞ்சாறு ப்ரோக்ராம் பாடினேன் ரொம்ப சிரமப்பட்டு போராடி கஷ்டப்பட்டு தான் நான் பாடிட்டு வந்தேன் அண்ட் இன்னைக்கு வந்து செலிபிரிட்டிஸ்க்கு மாத்திரம் தான் வந்து இன்சோம்னியா இஷ்யூஸ் தூக்கமின்மை பிரச்சனை அப்படின்னு கிடையாது நார்மலான எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பத்துல ஒருத்தருக்கு கண்டிப்பா வந்து நிம்மதியா தூக்கம் வரது கிடையாது அதுக்கு ஆயிரத்தட்டு ஃபேக்டர்ஸ் இருக்கலாம் உடல் நிலை நான் முன்னாடி சொல்ல சொன்ன சொன்னது போல மெனோபாஸ் இது நிறைய விஷயங்கள் இந்த ஏஜ்ல உட்காந்து படிக்கிறது ஃபேமிலியை பார்த்துக்கணும் பிள்ளைங்களை பாத்துக்கணும் என்னதான் மைக்கில் பாடினாலும் மைக்க பிடிச்சி பாடினாலும் நானும் உங்களை போல ஒரு சாதாரண ஒரு பொண்ணு தான் என் குடும்பத்துக்கு எங்க மாமியார் மாமனாருக்கு நான் மருமகள் என் கணவருக்கு நான் மனைவி என் குழந்தைகளுக்கு நான் தாய் என் தாய் தந்தையருக்கு நான் மகள் எனக்கும் ஒரு சராசரி சிட்டிசனுக்கு உண்டான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஸ்டேட்டஸும் எனக்கு இருக்கு இதுல மீடியா ஃபர்ஸ்ட் திருச்சி போட்டது இந்த ஒரு விஷயம் அதுக்கப்புறம் எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை எனக்கு ஒரு வாழ்க்கையிலேயே நடந்த ஒரே ஒரு நன்மைன்னு உண்மையா நான் சொல்லணும்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷன் எனக்கு புருஷனா கிடைச்சதுதான் என் கணவர் பிரசாத் பிரபாகர் மாதிரி ஐ விஷ் நாளைக்கு நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும் நாற்பத்தஞ்சு வயசுல கணவரோட சப்போர்ட் இல்லாம நீங்க நினைக்கிறீங்களா ஒரு பொண்ணு வந்துட்டு பிஹெச்டி படிக்கணும் குடும்பத்தையும் பாத்துக்கணும் பாடுறதுக்கு ப்ரோக்ராம்ஸ்க்கு போகணும் சூப்பர் சிங்கர் ஷூட்டுக்கு போகணும் பிளஸ் எல்எல்பி வேற படிக்கணும் எந்த வீட்டில் இது நடக்கும் எந்த தனி சப்போர்ட்னாலும் ஒரு பொண்ணுனால இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ண முடியும் கண்டிப்பாக யாரோட சப்போர்ட் இருக்கு எனக்கு பின்னாடி இருக்கிற சப்போர்ட்டும் தைரியமும் எங்க அப்பா உயிரோட இல்லை என் குருமார்கள் உயிரோட உயிரோடுல்ல அத்தனை பேரையும் சேர்த்து வச்சு ஒரே ரூபமா எங்கூட இன்னைக்கு நடமாடுற ஒரு தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கணும்னா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர்னா அது என் தான் நான் ரொம்ப லக்கி அந்த விஷயத்துல எக்ஸ்ட்ரீம்லி ஹீஸ் அ குட் பர்சன் எக்ஸ்ட்ரீம்லி ஹீஸ் அ ஃபேமிலி ஓரியன்ட் பர்சன் ஐ ஹவ் டு டெல் திஸ் அண்ட் ஹீஸ் ஹார்ட் ஒர்க்கர் அண்ட் மூணாவது குழந்தைங்களோட பிரச்சனை எனக்கும் என் பொண்ணுக்கும் மேஜரான பிரச்சனை எல்லாம் இல்ல என் பொண்ணுக்கு பத்தொன்பது வயசு முடிஞ்சிடுச்சு எந்த வீட்டுல உங்களுக்கு அவங்கவுங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இல்ல பிள்ளைகளோட பிரச்சனை இல்ல எல்லா பத்தொன்பது வயசு இருபது வயசு டீனேஜ் இருக்கிற எல்லா வீட்லயும் நான் கேட்கறேன் யாரு எந்த குழந்தையோட பிரச்சனை இல்ல சண்டையோ பிரச்சனையோ குடும்பத்தில் இருக்கிற தகராறு நானும் சாதாரண பண்ணதான் எல்லார் வீட்லயும் இருக்கும் ஆனா அதனால வந்து மாத்திர சாப்பிட்டதுனால சார் அன்னைக்கு டோஸேஜ் ஹெவியா எடுத்துட்டேன் ஏன்னா எனக்கு கடந்த ரெண்டு மூணு மாசமா உடம்பும் முடியல தூங்கவும் முடியல ரெஸ்டும் எடுக்க முடியல படிக்கணும் எக்ஸாம்ஸ் எழுதணும் ஏகப்பட்ட மென்டல் பிரஷர் எனக்கு பல வருஷங்களாவே இருக்கு பல வருஷங்களாவே எனக்கு இன்சோமியா இஷ்யூஸ் இருந்தது அன்னைக்கு ஏன்னா ஒரு ரெண்டு டேப்லெட் சாப்பிடோம் அப்படின்னா அந்த ரெண்டு டேப்லெட் ஸ்லீப்பிங் பில்ஸ் வரைக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் அது அப்படியே கண்டினியூ ஆயிருந்துச்சுன்னா அது ரெண்டு டேப்லெட்டுக்கு வந்துட்டு குறையாது அதுக்கு மேலதான் டோசேஜ் உடம்பு கேட்கும் ரெண்டு டேப்லெட் ஒரு ரெண்டு மாசம் சாப்பிட்டுட்டோம்னா அடுத்து ரெண்டு டேப்லெட் சாப்பிட்டா தூக்க வராது மூணு டேப்லெட் நாலு டேப்லெட் சாப்பிட்டா தான் தூக்க வரும் லெவலுக்கு ஸ்லீப்பிங் பில்ஸ் அப்படி தான் பண்ண ஒருத்தர் ஏதோ சரி சாப்பிட்டா அன்னைக்கு டோஸ் ஏஜ் ஜாஸ்தியானதுனால அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போய் நான் முதல்ல மயங்கி விழுந்துட்டேன் என் வீட்டுக்காருக்கு நான் போன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கேன் பேசிக்கிட்டே தான் நான் மயங்கி விடுறத அவர் அப்படியே பாக்குறாரு அவர் சென்னையில இருக்காரு பேசிட்டே இருந்து எனக்கு கம்ப்ளீட் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு நான் போயிட்டேன் என் வீட்டில் நான் தனியா தான் இருந்தேன் எனக்கு சர்வெண்ட் மீட்ஸ் எல்லாம் யாரும் அங்கே ஹெல்புக்கெல்லாம் என் கூட ஃபுல்லா இருக்கிற மாதிரில நானே சமைச்சிவேன் நானே சாப்பிடுவேன் ஆன் அண்ட் ஆஃப் யாரோட ஹெல்ப் எதனாவது எடுத்துக்குவேன் இதுதான் நடந்த உண்மை அவர் தான் போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் சென்னையிலேருந்து அவர் அப்போ டிக்கெட்டை புக் பண்ணிட்டாரு வரத்துக்கு ஹைதராபாத்துக்கு அந்த கேப்ல போலீஸுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி என் இந்த மாதிரி அன்கான்ஸா கிடக்குறாங்க வீட்டில் வீட்டுக்கு வீடு வந்து இப்படிதான் இருக்கும் இந்த அட்ரஸ் இந்த வழியா டோர் போய் இந்த டோரை உடைச்சி உள்ள போய் அவங்களை தூக்கிட்டு இம்மிடியட்ல ஆம்புலன்ஸ்ல அட்மிட் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைசியா உயிர் காப்பாற்றப்பட்டு அவுட் ஆஃப் டேஞ்சர்ல இருந்து வந்து நான் நல்லபடியா இருக்கேன் இதுதான் உண்மையா நடந்த சம்பவம் என்னுடைய ஒரு ரிக் என்னன்னா திங் ஐயா செலிபிரிட்டிங்கிற ஒரே காரணத்தினால ஏன் வந்து எங்களை மாதிரி ஆட்கள் மேல வாரி அடிக்கிறீங்க பப்ளிக்கும் சரி இல்லை மீடியாவும் சரி நீங்க எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நீங்க தான் நண்பர்கள் இந்த சொசைட்டிக்கே இந்த மக்களுக்கே ஏதாவது பிரச்சனை இதுனாக்கா அதுக்கு தான் அந்த மக்களுடைய நாவம் இருக்கீங்க நீங்க ஏன் இந்த மாதிரி தப்பான நியூஸ் ஸ்ப்ரெட் பண்றீங்க அப்புறம் ஏன் வந்து இஷ்டத்துக்கு அவங்க இதை சாப்பிட்டாங்க அதை சாப்பிட்டாங்கன்னு ஏன் எங்க மேல சேத்தவாரி அடிக்கிறீங்க என்னுடைய ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அதுதான் ஏன் வந்து எங்க யூடியூப் அந்த என்னுடைய தாழ்மான தாழ்மையான ரெக்வஸ்ட் சார் சைலன்ஸ் ப்ளீஸ் சார் சைலன்ஸ் ப்ளீஸ் சார் என்னுடைய தாழ்வான ரெக்வஸ்ட் டு தி யூடியூப் பீப்பிள் எவ்வளோ நம்ம நாட்டில் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு எவ்வளோ கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு அங்க இங்கேயும் கேட்டாக்கா கேங் ரேப்பு எட்டு வயசுக்கு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அஞ்சு வயசு சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவுன்னு ஏகப்பட்ட காதல கேட்க முடியாத விஷயங்கள்லாம் இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லையா எந்த நடிகர் எந்த செலிபிரிட்டி எந்த பிலிம் பீல்டில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க சார் ஒரு யூடியூபர் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு மீடியால நிஜமாக நடந்தது என்னவென்றால் முதல்ல உங்களுக்கு நிஜம் எப்படி தெரியும் நான் இப்ப ஹாஸ்பிட்டல் இருந்து வந்து கன்சர்ன் பர்சன் இப்ப நான் உங்ககிட்ட டைரக்டா பேசுறேன் என் வாயிலிருந்து ஒரு விஷயம் வராம இதுதான் நடந்தது அதுதான் நடந்ததுன்னு எப்படி நீங்க எந்த பேசிஸ்ல உறுதிப்படுத்தி ஒரு நியூஸ் வெளியிடுறீங்க நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு மொத்தம் தப்பா இருக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி முன்னுக்கு வந்து பேச பேசுறதுக்கு முதல்ல முடியும் நினைக்கிறீங்க ஏன் வந்து என் கல்யாணத்துக்கு யாரா வந்தாங்களா என் டிவோர்ஸுக்கு யாரா வந்தாங்களா நான் புள்ளை பிக்கும் போது வந்தாங்களா நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது போது யாரா வந்தாங்களா நான் என்னென்ன பாட்டு பாடி இருக்கேன் இது நான் என்னோட ப்ரொஃபஷன் மெயினா என்ன நான் என்ன பண்றேன் லைஃப்லன்னே எதுவுமே தெரியாத பீப்புளுக்கு நாலு செவத்துக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள ஒரு பெட்ரூம்க்குள்ள எனக்கும் என் கணவருக்கும் நடக்கிற நல்லது கெட்டது எப்படி எந்த உறுதியில நீங்க வந்துட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி எப்படி பேசுறீங்க என்ன மாத்திரம் இல்ல இந்த மாதிரி பல பெண்களை அதுவும் பெண்களா இருந்தா செலிபிரிட்டின்னு பேசுறதுக்கே உங்களுக்கு பயங்கரமா பேச்சு வருது ஒருத்தர் பத்தியும் இதுலயும் பெண்ணு அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னும் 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 மட்டமா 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 வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு காமிக்கிறீங்க இன்னைக்கு நான் சொல்றேன் நீங்க முதல்ல போட்ட யூடியூப் வீடியோஸுக்கு ஒரு எவ்வளவு ஒரு லைக்ஸோ எத்தனையோ பேர் ஒரு லட்சம் பேர் பாத்திருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுப்போம் இன்னைக்கு நான் நான் என் கணவரோட நல்லா இருக்கேன் சார் பிள்ளைங்களால எந்த பிரச்சனையும் இல்ல நல்லா இருக்கேன் குடும்ப வாழ்க்கையில நல்லா இருக்கேன் உடம்பு எனக்கு சரியில்லை பல பிரச்சனைகளுக்கு டீல் பண்ணிட்டு இருக்கேன் இது எத்தனை பேர் பாப்பாங்க இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு மனிதருடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல சேத்தவாரி அடிக்கிறாங்க அத ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார் எவ்வளவு நாங்க கஷ்டப்படணும் ஏன் சார் நாங்க என்ன தப்பு பண்ணோம் உங்களுக்கு உங்ககிட்ட கிட்டயாவது நான் வந்து என்னோட காலேஜ் பீஸ் கேட்டிருக்கேனா உங்க யார்ட்டையா கடன் கேட்டிருக்கேன்னா உங்க யாரையாவது நான் ஏமாத்திருக்கேனா என் தொழில் நான் இண்டிபெண்ட் ஒர்க்கிங் உமன் சின்ன வயசுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து கடந்த எனக்கு நாற்பத்தஞ்சு ஆகுது நாற்பது வருஷமா நான் இந்த இண்டஸ்ட்ரியில பாடிக்கிட்டு இருக்கேன் ஐ வாஸ் சைல்ட் ஆர்டிஸ்ட் என் அப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நடிகர் டி எஸ் ராகவேந்தர் ஹி வாஸ் டெரெக்டர் ரைட்டர் சிங்கர் மியூசிக் டைரக்டர் இந்த பிலிம் ஃபிரட்டானிலேயே நான் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு இந்த சென்னையில பிறந்து வளர்ந்த பொண்ணு நான் சரி இவ்வளோ நடந்துச்சு என் போனு ஆன்ல தான் இருந்திருக்கு ஒரு மீடியா பர்சன் எனக்கு ஒருத்தர் கூட நீங்க யாருமே ஏன் ஃபோன் பண்ணல கல்பனா மேடம் நீங்க சூசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வெளியில பேசிக்கிறாங்க உண்மையா இந்த மாதிரி நடந்துச்சா கேட்கலாமே அஃபெக்டட் பர்சன் கன்சர்ன் பர்சன் கிட்ட டைரக்டா கேட்காம ஐயா தயவு செஞ்சு எந்த நல்லது நீங்க வெளியில சொல்லட்டாலும் பிரச்சனை இல்ல தவறான நியூஸ் ஐயா நீங்க போடுறதுனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய மன உளைச்சல் எவ்வளவு ஜாஸ்தி ஆகுதுங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இதுக்கு அண்ட் பப்ளிக் பார்க்குற பப்ளிக்குக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் ஒரு நல்ல விஷயம் வந்தா நீங்க அதெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவோ சோம்பல் படுறீங்க ஒரு கெட்ட அதாவது ஒரு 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 சிங்கர் இப்ப என்ன எடுத்துக்கோங்க கல்பனா தன்னுடைய கணவரோடு அருமையாக வாழ்கிறார் நல்ல மனைவி என்று பேர் எடுத்தார் நல்ல மதர் என்று பேர் எடுத்தார்னா நீங்க பப்ளிக் நீங்க அதை வந்துட்டு அதை பெருசா நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க கல்பனா அவருடைய ஹஸ்பண்டோட பிரச்சனை அப்படின்னு வந்தா மாத்திரம் ஏன் எக்ஸ்ட்ரா லைக்ஸ் வருது அதுக்கு இப்ப மீடியா பீப்புளா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் உங்களையும் பிளேம் பண்ணுவாங்க பப்ளிகக்கும் சேர்த்துதான் இது நானும் உங்களை ஒருத்தி தான் நான் மீடியாலையும் ஒருத்தி பப்ளிக்லயும் ஒருத்தி ரெண்டு இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன் மக்கள் இதுதான் மேடம் ஆசைப்படுறாங்க மக்களுக்கு இந்த லைக் அவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் ஆசைப்படுது மக்களை எவ்வளவு ஒரு நெகட்டிவான பெசிமிஸ்டிக்கான மோசமான மனநிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க ஒருத்தர் நல்லா இருக்காங்கிறது கேக்கிறது உங்களுக்கு போர் அடிக்கல எந்த ரியாலிட்டி ஷோல எடுத்துக்கோங்க எந்த யாரா அழுதாங்க யாராவது அங்க விழுந்துட்டாங்க யாருக்காவது ஏதாவது ஒரு அபதம் பற்றி போய் ஏதோ பிரச்சனையாச்சு இதெல்லாம் தான் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க நல்ல விஷயங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குறது ஐ வில் நெவர் கால் யூடியூப் அஸ் சயின்ஸ் அஸ் அக்கர்ஸ் யூடியூப் ரொம்ப ரொம்ப பெரிய வரப்பிரசாத ஏன் இன்னைக்கு தனி ஒரு பொண்ணாக எல்எல்பியை அஞ்சு செமஸ்டர் கஷ்டப்பட்டு படிச்சு அரியர்ஸ் வைக்காம பாஸ் பண்ணி நான் வந்தது பல யூடியூபர்ஸ் உங்களை மாதிரி இருக்க பல யூடியூபர்ஸ் கொடுத்திருக்க எஜுகேஷனல் வீடியோ ஆன் ஒவ்வொரு சப்ஜெக்ட் எனக்கு ஹிந்தி புரியும் தமிழ் தெரியும் ஏன்னா தமிழ் என்னுடைய தாய்மொழி தெலுங்கு தெரியும் மலையாளம் தெரியும் இந்த நாலு லாங்குவேஜ்ல எனக்கு இருந்த லேங்குவேஜ் கமாண்ட வச்சு எவ்வளோ எஜுகேஷனல் வீடியோஸ் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரம் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஸ்டேட்ஸ் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பீப்புள் அவங்க எல்லாம் என்னுடைய வெற்றிக்கு நான் நாளைக்கு ஒரு அட்வொகேட் ஆனா அவங்க எல்லாருமே அந்த வெற்றிக்கு எனக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்க அண்ட் வாட் அபவுட் அதர் பீப்புள் நெகட்டிவ் பீப்புள் ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டம் ஏன் உங்களுக்கு நான் உங்க கேட்கிற உங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனை இல்லையா உங்க அம்மாவுக்கு பிரச்சனை இல்லையா நம்ம வீட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை இல்லையா நம்ம அதெல்லாம் பாக்குறோமா எங்க உயிர் இருக்கிற டைம்ல என்ன பெட்ஷீட் போட்டு மூடி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல வைக்கும் போது போட்டோ எடுக்கிறதுக்கு பெட்ஷீட் எல்லாம் கட்டிட்டு இதோட ஒரு போட்டோ எடுக்கிறேன்னா ஒரு டூ மினிட்ஸ் அங்க வந்துட்டு லைஃப் போற ஒரு ரீதியில இருக்கிற ஒரு பெர்சன் உசுறு போகிற நிலைமையில இருக்கிற ஒரு பெர்சன் அங்க ஒரு டூ மினிட்ஸ் எடுத்துட்டு அவாய்ட் பண்ணுங்க போட்டோ ஆ இப்ப எடுத்துட்டு போங்க என்ன சார் சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம நாளைக்கு நான் ஒரு நல்ல விஷயம் பண்றேன் இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நீங்க கூட இருக்கீங்களா நான் பார்க்கணும் நாளைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் நான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன் சார் அஸ் அ மதர் ஆஸ் அ உமன் நான் எடுக்கிறேன் நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன் என் கூட இத்தனை பேர் நீங்க சப்போர்ட்டுக்கு இருக்கீங்களான்னு நாளைக்கு நான் பார்க்கணும் அப்ப அதுல அதுல தெரியும் நீங்க எவ்வளவு உண்மையா நீங்க நான் சொல்றது உண்மையா தப்பா எனக்கு மறுபடியும் சொல்றேன் நீங்க யாரும் எனக்கு எதிரி கிடையாது நீங்க அத்தனை பேரை எனக்கு நண்பர்கள் தான் என் வீட்டுல என் புள்ள ஒரு தப்பு பண்ணா நான் எப்படி உரிமையா சொல்லுவனோ கேப்பனோ ஏன் இந்த மாதிரி பண்ணேன் என் வீட்டுக்கார நான் கேப்பேன் எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேக்குறேன்னா அந்த ஒரு உரிமையில தான் மீடியாக்கும் எங்களுக்கும் ஒரு உறவு இருக்கு நாளைக்கு எந்த விஷயம் பண்ணாலும் நீங்க எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாம நான் பாடுற ஒரு நாலு பாட்டு யாருக்கும் போகாது உங்களை நீங்க இல்லாம நாங்க இல்ல ரசிகர்கள் இல்லாம நாங்க இல்ல மீடியா இல்லாம நாங்க இல்ல நம்ம சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணுமே தவிர்த்து எங்க மேல நீங்களே சேர்த்த வாரி அடிச்சா அப்புறம் நாங்க எங்க போறது உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம் சார் சார் இது ரொம்ப ஒருத்தரோட லைஃப் ரிப்பேர் பண்றது கூட பண்ணிடலாம் சார் சீரியஸா சரி அப்ப அதோட இருந்திருக்கணுமே ஐயா அதோடு இருந்திருக்கணுமே ஏன் கணவரை பத்தியோ குழந்தைகளை பத்தியோ குடும்பத்தின் மேல் ஏன் எப்படி நான் நான் சார் இருக்கேன் என்னால பேச முடியாதுங்க என் மக பேசியிருக்கா மீடியால என் மக தெளிவா சொல்லியிருக்கா அம்மா இந்த மாதிரி ஓவர் டோஸ் டேப்லெட் எடுத்துட்டாங்க சார் அதனால அவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கு அதனால இந்த டேப்லெட் எடுத்துட்டாங்கன்னு என் மக பேசினதே நிறைய மீடியா யூடியூப் நிறைய திருச்சி சார் இந்த அவல நிலை மாறலன்னு வச்சுக்கோங்களேன் நான் ஒன்னு சொல்றேன் என்ன நடக்குங்கிறது என்னுடைய ஒரு யூகம் நான் சொல்றேன் இந்த உலகம் வெறும் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம் அதாவது உதாரணம் சொல்லணும்னா காந்தியை பத்தியோ நேரு பத்தியோ இல்ல இந்த சமாஜத்துக்கு நல்லது பண்ற பல பேரை பத்தியோ நம்ம எல்லாம் மறந்துடுவோம் ஹிஸ்டரி புக்ல ஸ்கூல்ல படிப்போம் அவ்வளவுதான் ஒரு நல்லது பண்ணணும்னா கூட முன்னுக்கு வரதுக்கு பயப்படுவாங்க ஐயா இந்த மீடியா போப்ப நம்ம ஏதோ நல்லது பண்ண போய் தேவையில்லாம எப்படிதான போலீஸ் டிபார்ட்மெண்ட் பத்தி எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு யாருக்காவது எதா பார்த்தோம் ஐயோயோ கோர்ட்டுக்கு சாட்சியா நாங்க சொல்ல வர மாட்டோம்ப்பா போலீஸ் கிட்டே ஐயோ நாங்க வர மாட்டோம் அவங்க கொடுக்குற டார்ச்சர் எங்களால் தாங்க முடியாது எங்களை போட்டு நாசம் பண்ணி எங்களை போட்டு உயிர் எடுத்துருவாங்க ஒரு நல்லதுக்கு கூட நிக்கணும்னா கூட அத்தனை பேரும் பார்த்து பயப்படுறாங்க என் மக தான் இருந்தா விஷயம் கேட்ட உடனே என் கணவர் சென்னையில இருந்து கிளம்பி வந்திருக்காரு என் மக பிளைட் பிடிச்சி என் மக கிளம்பி டைரக்டா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்காங்க நான் யாரை பிளேம் பண்றது இது ஒரு பக்கத்து வீட்டு பார்வதிக்கோ எதிர் வீட்டு ஏழு மலைக்கோ நடந்துச்சுன்னா சட்டையே பண்ண மாட்டேங்கிறீங்க யாருக்கும் அதை பத்தி கவலை இல்ல ஏன் நாங்க உங்களுக்கு டிவிக்கு முன்னாடி சாயம் பூசிக்கிட்டு நாங்க நிக்கிறதுனால எங்களுக்கு இந்த அவலை நில இப்ப இவ்வளவு நடந்துச்சு இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் என்ன பத்தி அவ்வளவு மீடியால பேசின அத்தனை பேரும் பேசுனீங்க நான் இன்னைக்கு உயிரோட வந்து நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் கடைசியில எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க வந்தது யாரு என் மகளும் என் வீட்டுக்காரும் தான் இன்னைக்கு பக்க பலமா என் குடும்பம் என் மாமியாரு என் பிள்ளைங்க என் கணவர் அவங்களால தான் என் கூட நிக்கிறாங்க நீங்களா என்ன கைவிட்டுட்டீங்களா நீங்களா முதல்ல ஒருத்தரோட பெட்ரூம்ல நடக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்னன்னு தெரியாது சார் அதுதான் உண்மை பச்சையான உண்மை அதுதான் உங்க குடும்பத்திலேயே எவ்வளவு பேர் கணவர் மனைவிகள் ஒருவேளை விவாகரத்து அப்படி இப்படின்னு நடந்திருக்கலாம் விவாகரத்து ஆனவங்களுக்கு மனைவிக்கும் நடுவில் நடந்ததுன்னு அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து கடவுளை யாருக்கும் தெரியாது சார் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது அது நன்மையாவும் இருக்கலாம் தீமையாவும் இருக்கலாம் அப்படி இருக்கும் போது என்னோட திங் அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வஸ்ட் ஆவாத எடுத்துக்கோங்க சார் நீங்க ஒரு இஷ்யூ வருதா இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான பொம்பளை லைவ் வீடியோ காமிச்சிருக்காங்க நான் எப்படி படுத்திருந்தேன் என் நைட் எப்படி விலகி இருந்தது என் முந்தானி எப்படி விலகி இருந்தது லைக் இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து காமிக்கலாமா இது அவங்க மயங்கி இருந்தாங்க ரூம்ல இருந்தாங்க போலீஸ் போனாங்க தூக்கிட்டு வந்தாங்க ரெஸ்கியூ பண்ணாங்க போதும் இல்ல எதுக்கு சார் ஒன் அவர் வீடியோ எப்படி சார் ஒரு பொண்ணை இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எதிர்பார்க்கறீங்க நான் கேட்கறது உங்கள உங்க குடும்பத்துல சேர்ந்த யாருக்காவது பெண்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்காதா மனசு என் குடும்பத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் என் கணவருக்கு இப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும் இங்க எப்படி வந்துச்சு பின்னா அந்த வீடியோஸ்லாம் ஐயா நீங்க சொன்ன பாயிண்ட் கால் கிவ் சார் உங்களுக்கு ஒரு வீடியோ வருது நம்ம நம்ம ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சு அந்த இஷ்யூ வந்தப்ப எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒருத்தர் டவுன்லோட் பண்றதையோ இல்ல ஒருத்தர் கையில ஒன்னு கிடைச்சதுன்னா அந்த சிட்டிசன் அது யாராக இருக்கலாம் அது மீடியாவா இருக்கட்டும் நார்மல் சிட்டிசனா இருக்கட்டும் இல்ல போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்க அத பத்து பேருக்கு ஷேர் பண்றாங்கல்ல நீங்க நினைச்சாங்க தடுக்க முடியுமா சான்சஸ் இருக்கே அப்ப யாரோட மனநிலை அங்க சரியில்லை நான் எல்லாரையும் தான் கேட்கிறேன் நான் மீடியாவையும் தான் கேட்கிறேன் பப்ளிக் தான் கேட்கிறேன் ஆர் பொறுப்புள்ள அதிகாரம் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்க அத்தனை பேரையும் தான் நான் கேட்கிறேன் ஒரு வீடியோ வந்தா டக்குன்னு அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள இப்படி ஒரு பட்டன் அமுத்தினா நூறு பேருக்கு போகுது நம்ம அனுப்புறது உண்மையா கரெக்டா நல்ல விஷயத்த அனுப்புனா பிரச்சனை இல்ல இது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சென்சிட்டிவான இஷ்யூஸ் ஒரு பெண்ணினுடைய மானம் குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ் இதெல்லாம் நீங்க பார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடியோ லீக் பண்றதுக்கு முன்னாடியோ யோசிக்கணும் ஐயா எவ்வளவு நியூஸ் வருது ஏங்க மனசு கஷ்டமா இருக்கு என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கும் நினைக்கிறீங்க உங்களை பார்த்து தான் ஓடுவாங்க நாளைக்கு அதான் சொல்லணே அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்துட்டு எப்படியோ வெளியே வந்துச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்க அவங்க ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்தாங்க இன்னைக்கு ஏன் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா ஒரு நூறு ரேப்பு நடக்குதுன்னா பத்து தான் போலீஸ்கே வருது ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்கன்னாவே ஒரு பத்துக்கு தான் ஃபைல் பண்றாங்க அதுல தான் கோர்ட் வரைக்கும் நீடிச்சு நிக்கிறாங்க அத்தனை பேர் பயந்து ஓடுறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தாலும் நம்ம நாட்டில் இருக்கிற சட்ட விஷயங்கள் ரீதியும் மீடியாவையும் பார்த்தா பயந்து போறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடக்கும் போது எவ்வளவு பேச்சு எத்தனை யூடியூபர் என்னவோ அங்கேயே நின்று அங்கதான் பார்த்த மாதிரி ஐ எம் சாரி டு சே ஒரு யூடியூபர் மென்ஷன் பண்ணிருக்காரு அந்த பெண்ணினுடைய துணியை அப்படியே அவன் தூக்கி விட்டான் என்ன சார் இது என்ன சார் இது இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க சார் சரி மீட் மீட் ஒரு நிமிஷம் சார் இப்போ யூடியூபர் டியூபர் மாத்திரம் இல்லை சார் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்திருக்கேன் சார் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்ததுனால தான் இன்னைக்கு நான் இப்போ பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக போச்சு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வாட் யூ மென்ஷன் இஸ் வேலிட் பாயிண்ட் ஐ அக்செப்ட் சம் யூடியூப் ஃபெலோ போட்டிருந்தாருனாக்கா அதை வந்துட்டு நான் வந்துட்டு அந்த அந்த பர்சனை நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து டீல் பண்ணுவேன் ஐ ஆம் டேக்கிங் ஆக்ஷன் ஐ ஹவ் கான் டு த டிசிபி ஜாயிண்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அண்ட் ஆல்சோ ஸ்டேட் விமன்ஸ் ஹை கமிஷனர் மேடம் கிட்ட இன்னைக்கு தான் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு இதே வந்து தெலுங்கானாலையும் நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் எட்டாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு நான் ஃபைல் பண்ணேன் மார்ச் ஃபைல் பண்ணியிருக்கேன் அண்ட் நாளைக்கு கேரளா ஸ்டேட் கமிஷனர் அவங்க கிட்டயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறேன் நான் இந்த பிரஸ் மீட் கூட்டத்துக்கு ஒரே காரணம் இந்த அவல நிலை மாறுறதுக்கு சத்தியமா நீங்க வந்துட்டு நீங்க யாருமே நீங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு நான் உங்களை வந்துட்டு குற்றம் சாட்டல ஆனா நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள் நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள் பப்ளிக்ல இருக்கிறவங்களும் ரெஸ்பான்சிபிள் நான் மக்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன் பப்ளிக்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு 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 கெட்ட ஒரு வீடியோவை நீங்க நீங்க வந்துட்டு இது கெட்ட வீடியோன்னு தெரியுது உங்க அந்த தம்னையில பார்த்துட்டு தானே நீங்க பார்க்கவே பாக்குறீங்க அரை நிர்வாணமாக கிடைந்த கல்பனா கல்பனாவின் கணவர் வந்து பாடத்துக்கே விடாம நிம்மதி இல்லாம கல்பனாவை போட்டு டார்ச்சர் பண்ணறதால எங்க சார் பாத்தீங்க நீங்க இந்த தம்னைல்ஸ் எல்லாம் வந்துட்டு போறதுனால தானே வந்துட்டு மக்கள் நீங்க உங்க மக்களே எல்லாமே பைனலா வந்துட்டு உங்க தான் உங்க தலைக்கு தான் வந்து விடியும் பாத்துக்கோங்க நீங்க அட்லீஸ்ட் புறக்கணிக்கலாம் இல்லையா உங்களுக்கும் கெட்டதை பாக்குறதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா ஏன் இப்படி பண்றீங்க இப்போவும் சொல்றேன் எந்த துறையா இருந்தாலும் அது போலீஸ் துறையா இருக்கட்டும் இல்ல நீதித்துறையா இருக்கட்டும் இல்ல எந்த ஒரு துறையா இருந்தாலும் அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு நல்வழி நடத்த வேண்டிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு துறையாகட்டும் அனைத்திலையும் நல்லவர்களும் இருக்கிறார்கள் கெட்டவர்களும் இருக்கிறார்கள் இதுதான் உண்மை ஒரு நல்லவர் எஃப்ஐஆர் போடுமா உனக்கு நான் நீதி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் சொல்லியிருப்பாரு அதே போலீஸ்க்கு கீழே இருக்கிறவங்களோ இல்ல அவங்க ஆபீஸ்ல அவங்களோட ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களோ இன்னொரு ஒரு பர்சன் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிருப்பாரு அதை பண்ணிருக்கிறதும் போலீஸ் தான் நல்ல விஷயத்துக்கு அந்த எஃப்ஐஆர் அக்செப்ட் பண்ணிட்டு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னதும் ஒரு போலீஸ் தான் மீடியா நீங்க கம்ப்ளீட்டா இதுல இருந்து ஒழிவாக முடியாது எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது எங்களுக்காக நீங்க நிக்கணும் சார் சரியான ஒரு விஷயத்துக்காக நிக்கணும் உங்க சைடுல இருந்து சரி நீங்க நீங்க ஒண்ணுமே நீங்க தவறு பண்ணலன்னு சொல்றீங்கன்னா உங்க சைடுல இருந்து இந்த மாதிரி அவல நிலை நிறுத்துறதுக்கோ இல்ல தொடராம இருக்கிறதுக்கோ என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் அவர் இனிமே என்ன பண்ண போறீங்க நான் இதை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பேசிஸ்ல தான் பேசிட்டு இருக்கனே தவிர்த்து குற்றம் சாட்டுறதுக்காக இல்ல இந்த அவல நிலை மாறணும் என்னுடைய தாழ்மையின் இன்னொரு கருத்து ஒரு தாழ்மையான ஒரு விஷயத்தையே நான் வந்துட்டு தமிழக அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் இதே தான் தெலுங்கு தெலங்கானா அரசு நான் கேட்டிருக்கேன் நாளைக்கு கேரள அரசை மீட் பண்ணும் போதும் அவங்க கிட்டையும் கேட்பேன் ஐயா மாண்புமிகும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சரி இல்ல பெண்களுக்கு உண்டான விஷயங்களை பார்த்துக்கிற விங்ஸ் ஆர் பொறுப்பில் இருக்கிற யாருக்காக இருந்தாலும் சரி மீடியா ஆர் இந்த யூடியூப் விஷயங்கள் கெட்டது அதிகமாக சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கேன் அண்ட் பிளீஸ் ரிமெம்பர் நம்ம பிள்ளைங்களுக்கு நீங்க நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்களோ இல்லையோ மைண்டுக்குன்னு ஒரு சாப்பாடு தேவை மட்டமான மோசமான விஷயங்கள் தான் இந்த பசங்களுடைய மைண்ட்ல இன்னைக்கு அதிகமா போய்கிட்டே இருக்கு எவ்வளோ ஈஸியா இன்னைக்கு வந்து பொர்னோகிராபி இன்னைக்கு ஈஸியா வந்து இருக்கு எல்லாருக்கும் தெரியும் அது நல்லது இல்ல நம்ம சமுதாயம் சர்வநாசமா போயிடும் ஒரு லெவலுக்கு போகும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு நீ என்ன அடிக்கிறியா நான் திருப்பி அடிப்பேன் நம்ம கல்ச்சர்ல வந்து புருஷன் அடிச்சுட்டாக்கா கொண்டாட்டி வந்துட்டு திருப்பி அடிக்கிற கல்ச்சர் இல்ல அதுக்குன்னு பொம்பளை வந்துட்டு பயந்துகிட்டு ஆம்பளை பயந்துட்டு அப்படி இல்ல அந்த ஸ்தானத்துக்கு ஒரு பொண்ணு மரியாதை கொடுக்குறான் அப்பா அடிச்சா திருப்பி அடிக்கிற கல்ச்சர் கிடையாது நம்மளது இந்த மோசமான நிலை ஐயா மாறணும் சட்டம் தமிழக அரசு ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வரணும் சோஷியல் மீடியாலையும் இந்த யூடியூப்லயும் இஷ்டம் வந்த இஷ்டப்பட்ட இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்தபடி ஒரு மனிதரை அது என்ன மாத்திரம் இல்ல நீங்க யாரோ ஒரு பொண்ணை பத்தி பேசினாலும் அது தான் எந்த நடிகர் நடிகைகள் பத்தியில பேசினாலும் இன்னொன்னு எதுக்கு சார் சினிமாக்காரங்களுடைய பர்சனல் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏன் சார் பர்சனல் உங்களுக்கு அவங்கவுங்க சார் சினிமாக்காரங்க நாங்க சினிமாவில் நடிக்கிறவங்களோ பாடுறவங்களோ சூப்பர் சிங்கர்ல ஜட்ஜா இருக்கிறவங்களோ உங்களை சிரிக்கிறது வைக்கிறதுக்கோ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கோ பாட்டு மூலமாகவும் நிறைய ஜோக்ஸ் மூலமாகவும் நாங்க எவ்வளோ பிஹைண்ட் த ஸ்கிரீன் ஒருவேளை நாங்க அழுதா கூட உங்க எல்லாரும் எங்களுடைய தொழில் அது மாமிசம் விக்ரமனுக்கு ஒரு தொழில் லா பண்றவங்களுக்கு அட்வொகேஷன் அட்வொகேட் பண்றது ஒரு தொழில்னா எங்களுக்கு இது தொழில் உங்களை சந்தோஷிப்பது சந்தோஷப்படுத்துறது எங்களுடைய தொழில் எங்களுடைய தொழில் தர்மத்துக்கு எங்களால முடிஞ்சதை பண்றோம் அதை தவிர்த்து நாங்களும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷங்க தான் எங்களுக்கும் குடும்பம் இருக்கு குட்டி இருக்கு லோன் இருக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கு பொறுப்பும் இருக்கு உடம்பு பிரச்சனைகளும் இருக்கு எல்லாமே இருக்கு செலிபிரிட்டியா நீங்க ஒரு செலிபிரிட்டி அவங்களுடைய வேலையில பாக்குறீங்களா அது வரைக்கும் பாருங்க அதோட விடுங்க தயவு செஞ்சு சினிமா சம்பந்தப்பட்டவங்க பின்னாடியே கேமரா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க எல்லாருமே நம்ம சமாஜத்துல ஆயிரத்தி பிரச்சனை இருக்குங்க சார் அதை சரி பண்ண நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணுவோம் யூ ஹாவ் எனி அதர் கொஸ்டின்ஸ் நான் வந்து கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன் சார் கம்ப்ளைண்ட்ங்கிறது கூட லீகலான டேர்ம் கிடையாது அதாவது ஐ ஹவ் கிவன் அ லெட்டர் ஒரு கன்சென்ட் இந்த மாதிரி தவறான வீடியோஸ் எல்லாம் இருக்கு இந்த வீடியோஸ் ரிமூவ் பண்றதுக்காக நான் கமெண்ட் கொடுத்துருக்கேன் ஏன்னா சார் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் நல்லா பாடுவேன் அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்ல சிங்கர் ஓகேவா சூப்பரா பாடணும் இல்லையோ டெபினட்டா வந்துட்டு என் பாட்ட கேட்டிங்கன்னா நீங்களா வா கல்பனா வெரி குட் ரொம்ப நல்லா பாடுறீங்க என் தொழிலில் நான் சூப்பரா பண்ணக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் ஒர்க்கிங் உமன் நாளைக்கு என்ன பத்தி உங்க பொண்ணுக்கிட்ட கல்பனா மேடம் எப்படி பாடுவாங்க தெரியுமா சூப்பரா பாடுவாங்க நீ கல்பனா மேடம் மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு என்ன வந்துட்டு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க நிறைய யங் ஜென்ரேஷன் வந்து நான் கல்பனா ஆண்டி மாதிரி பாடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க நாளைக்கு இதுங்க இந்த பிள்ளைங்களோ இல்லை அடுத்த ஜென்ரேஷன் பீப்புளோ வந்துட்டு கல்பனா ராகவேந்திர சிங்கர் யாருப்பா அப்படின்னா நான் பாடின மின்சார கண்ணா அதுவோ இல்லை கண்ணோடு காண்பதில்லாம் இந்த பாட்டெல்லாம் மீறி கல்பனா அரை நிர்வாணத்தில் வீட்டில் கிடந்தார் சூசைடுக்கு அட்டம் பண்ணார் எனக்கு காய்கபிடு போயிடுவாங்க சார் இதுதான் வீடியோஸ்ல முதல்ல சர்ச்சில் வரும் பாருங்க முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடுறேன் நான் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் நான் பண்ணதே கிடையாது முப்பது நாற்பது வருஷம் ஆகுது நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து ஐம் எ சிங்கர் ஐம் எ டப்பிங் ஆர்டிஸ்ட் ஐம் எ புரோデューசர் அண்ட் ஐம் எ ஸ்டூடண்ட் ஐம் எ ப்ரொபஷனல் எவ்ரிथिंग ஐ அம் எஜுகேட்டட் வுமன் ஆனா இந்த மூணு நாள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்க்கு பப்ளிசிட்டி வேண்டா சார் நல்ல முறையில் நாங்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க எங்களுக்கு கூட நில்லுங்க உங்க வீட்டில் இருக்கிற சகோதரிகள் மாதிரி எங்களையும் ட்ரீட் பண்ணுங்க தவறான நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நியூஸ் போடக்கூடாது எந்த பொண்ணை பத்தியும் நீங்க நியூஸ் போடக்கூடாதுன்னு நான் சொல்லல நியூஸ் கரெக்ட்டா உண்மையா அதனுடைய ட்ரூத் வேல்யூ ஏனா இப்படி மீடியாவும் நியூஸும் இந்த இந்த லெவல்ல போய் வச்சுக்கோங்க உங்க மேல இருக்கிற நம்பிக்கையும் டோட்டலா மக்களுக்கு போகும் ஒரு உண்மையான விஷயத்தை நீங்க நாளைக்கு வெளியில சொல்லும் போது கூட மக்களுக்கு அது மேல மரியாதையோ நம்பிக்கையோ வராது உங்களில் ஒரு ஒரு பர்சனாக தயவு செஞ்சு எங்களை ட்ரீட் பண்ணுங்க எங்களுக்கும் வந்து கூட நில்லுங்க நல்ல விஷயத்துக்கு நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கூட நில்லுங்க உங்க சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை சார் உங்க யார் மேலேயும் தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த கோபமும் கிடையாது ஆனால் ரொம்ப வருத்தமும் மன வேதனையை இருந்தது அந்த வேதனையை தெரிவிக்கிறதுக்கு கூட இப்ப நீங்க எனக்கு கொடுத்த இந்த நேரத்துக்காக என்னுடைய தாழ்மையான மனமார்ந்த நன்றிகள்